வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. So உங்களுடைய காமெண்ட்ஸ்க்குரிய ரிப்ளை பார்க்கலாம். இடஒதுக்கீடு தொடங்கப்பட்ட காலம் முதலே அருந்ததியர்களுக்கு அது எட்டாக்கனியாக இருந்தது. 2009 இருந்தால் கொஞ்சம் பயன்பெற வாய்ப்பு உள்ளது. அதையும் எஸ்சிக்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. எஸ்சிஏ இடஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படுவதில்லை. ஸோ எஸ்சிஏக்கு வந்து சரியா போகலை, ஒடுக்கப்பட்டவர்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்காக தான் ஜனார்த்தன் கமிட்டி வந்து இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ஒரு 3% 18லேருந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அந்த 3% குறைந்தபட்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ 3% கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்தாலும் நீங்கள் எஸ்சிக்குள்ளே போகலாம் அப்படின்னு தான் ஒரு சிறப்பாக இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் ஒழுங்காக நடத்தி விடுவாங்களா ஒரு நம்பிக்கை தான். ஸோ எப்போவுமே ஒரு முறைகேடு அந்த மாதிரிங்கிறது இந்த பர்சன்டேஜ் வேரியஸ் ஆகும். 100% பர்ஃபெக்டாக இருக்காது எதுவுமே. ஸோ ரேங்க் லிஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அவங்களோட ஒப்பீனியன்ஸ் கேட்கலாம், வில்லிங்னஸ் கேட்கலாம். ஏன்னா இந்த போஸ்ட் வந்து ரொம்ப வேறு ஃபர்ஸ்ட் செகண்ட் ரவுண்ட் வரைக்கும் வர வரைக்கும் எடுக்காதனால தான். வெறுமனே இப்போ ரொம்ப ஒரு காம்படிட்டிவ் உள்ள போஸ்ட்டுக்கு வந்து யாரும் மதிப்பெண்ணை முன்னாடி விட சொல்ல மாட்டாங்க. அது வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்காது. இது ஃபில்லப் ஆகலை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கேட்கணும். அதனால ரேங்க் லிஸ்ட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் வில்லிங்னஸ் கேட்டால் தான் அது ஒரு சென்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களோட ஆதகமும் புரிந்து கொள்ள முடியுது. ஒரு கமிஷன் நினைச்சாங்கன்னா பக்காவாக செயல்படலாம். ஆனால் அப்படி செயல்படுறதே கிடையாது ஒவ்வொரு வருடமும். GROUP-2A தேர்விற்கான மதிப்பெண் பட்டியலை உடனடியாக வெளியிட வேண்டும். ஃபேஸ் 3 இன்டர்வியூ நடத்தி தரவரிசை பட்டியலை வெளியிட்டு உடனடியாக ஒருங்கிணைந்த கலந்தாய்வு நடத்தப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த கலந்தாய்வு மீதமுள்ள 21 பணியிடம் மற்றும் நேர்முக தேர்வு அல்லாத பணியிடம் சேர்த்து நடத்தலாம். இந்த முறையில் GROUP-2, 2A பணிகளுக்கும் தனித்தனி தனிவரிசை பட்டியல் வெளியிட்டு கலந்தாய்வு நடத்தினால் மட்டுமே பணியிடங்கள் முழுமையாக நிரப்ப முடியும். ஒருவேளை அந்த 29 பணியிடங்களில் மீண்டும் காலி பணியிடங்கள் இருந்தால் GROUP-2A பணியிடங்கள் நிரம்பிய பிறகு மீதமுள்ளவர்களை அழைத்து நேர்முக தேர்வு நிரப்பி நடத்தி கொள்ளலாம். இதுவே சரியான முறையாக அமையும். இம்முறையில் நடத்தப்பட்டால் பின்னடைவு காலி பணியிடங்கள் அறிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. ஏன்னா கிடைக்காதவங்க கண்டிப்பா போஸ்ட் எடுத்துக்குவாங்க. தேர்வான மாணவர்கள் அனைவரும் கடும் மன உளைச்சலில் இருக்கின்றனர். எனவே உடனடியாக மதிப்பெண் பட்டியலை வெளியிடுக. காலேஜ் லெவலில் இருக்கக்கூடிய state eligibility examination question papers வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தான் சப்ஜெக்ட்ல வச்சிருக்கிறாங்க. பிஜிடிஆர்பி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலையுமே இருக்கு. இது ரெண்டுமே வைக்கிறதுல என்ன பிரச்சனை, நிறைய காலேஜஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல தான் எடுக்கணும், தமிழ் மீடியம் தான் இருக்கும். எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு அப்படி பண்றாங்க, எல்லா சப்ஜெக்ட்ஸுமே அப்படி பண்றாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கிளியரா பண்ணுங்க. சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு மட்டுமா இல்லை ஆர்ட்ஸுக்கும் அப்படிதான், இப்போ பிஏ ஹிஸ்ட்ரிக்கும் அப்படிதான் இங்கிலீஷ்ல மட்டுமா இருக்கு. நான் எஸ்சிஏ ஃபீமேல் பிஎஸ்டிஎம் ஆதரவற்ற விதவை சான்றிதழ் எனக்கு இருக்கு, எனக்கு வில்லிங்னஸ் கேட்டிருந்தாங்க, எஸ் கொடுத்துட்டேன், குரூப் ஏ வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ரைட். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதரவற்ற விதவை எஸ்சிஏ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எஸ்சிக்கு வர கொடுக்குறாங்க அப்படின்னால எஸ்சிஏல அதிக மதிப்பெண் இருந்தால் உங்களுக்கு வரும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இதுல நீங்க நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறதுனால உங்களை கூப்பிட்டுருக்குறாங்க. ரெண்டாவது வந்து எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா எஸ்சிஏக்கும் கொடுத்துருப்பாங்க.
எல்லா எஸ்சிஏக்குமே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஆதரவற்ற விதவை இல்லை நார்மலாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே. இதை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே தான் கொடுத்ததா தான் தெரியும். யாருமே இதில் மிஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி மிஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்கள் அந்த ஆதரவற்ற விதவை அதை யூஸ் பண்ணாமே, கைம்பெண் இதை யூஸ் பண்ணாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் cleared group 2A, cleared group 2Aனா அதாவது குரூப் 2A வந்து நீங்கள் ரீச் லிஸ்ட்டில் இருக்கீங்க, ஒர்க் இன் குரூப்-4 ஜாப்ல ஒர்க் பண்ணுறீங்க. என்ஓசி டீட்டெயில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வாங்க, உங்கள் ஹெச்ஓடிட்ட இருந்து வாங்கணும். எக்ஸ் சர்வீஸ்மேன் பிசி எனக்கு வில்லிங்னஸ் வந்துச்சு, நான் நோ கொடுத்தேன், மீண்டும் குரூப் 2A கண்டிப்பாக. சார் எஸ்சிஏ அதாவது சாரி பிசியில் இருக்க எல்லாருக்கும் கூப்பிடுவாங்க, சரிங்களா? பிசியில் இருக்கிற எல்லாருக்கும் கூப்பிடும்போது உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் அதில் இருக்கிற சப் கேட்டகரியில இருந்தாலும் உங்களையும் கூப்பிட்டாங்க. உங்களுக்கு எஸ்சிஏல இருக்கக்கூடிய அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் என்னென்னலாம் வேக்கன்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எஸ்சிஏல லிஸ்ட் 1ல இருக்கிற எல்லாருக்குமே வந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு இப்போ நீங்கள் எஸ்சி மக்களுக்கு இது வந்து எஸ்சிஏயால மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியுள்ளதுன்னு சொல்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது பத்தலை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. Sir SC women PSTM phase 3 பாசிபிளா? ஆமாம், உங்களுக்கு வந்திருக்கணுமே. அதாவது நீங்கள் ரீச்சில் இருந்தீங்கன்னா வந்திருக்கும். குரூப் 2Aலையும் எஸ்சிஏ எஸ்சியில் உள்ள வேலையை எடுக்க முடியும் உங்கள் மதிப்பெண்கள் அதிகமாக இருந்தால். எலெக்ஷன் குரூப் 2A results வந்து பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்க கூடாது, பாதிக்காது. குரூப் 2 நான் இன்டர்வியூ கம்யூனிட்டி வாரியாக அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி கொடுத்துருந்தாங்கன்னா பாருங்க, அது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. Group 2A single stage examination பார்க்கலாம், இருக்குன்னு சொல்றாங்க. இப்போதைக்கு 50-50. ஏசிஎல் எக்ஸாம்ஸ்க்கு மெட்ராலஜி அதையும் சேர்க்கறதா இருக்காங்க, பிசிக்ஸ் அந்த மாதிரி சப்ஜெக்ட் ஒன் ஆஃப் the குவாலிஃபிகேஷன்ஸாக சேர்க்கறதா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் டிலே ஆகுது. கொஞ்சம் கூடுதல் வேக்கன்சியோடய வரும். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வேக்கன்சியோட வரும். ஒன் டைம் ஐடியில் பாஸ்வேர்டு போட்டால் ஆதார் நம்பர் கேட்குது sir. Aadhaar link mobile number missing, இப்போ என்ன பண்ணுறது? அப்டேட் பண்ணுங்க ஆதாரில். நீங்கள் வில்லிங்னஸுக்கு எஸ்ஸு நோ எதுவுமே கொடுக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நோ கொடுத்ததா அவங்க எடுத்துக்குவாங்க. அப்போ ரீச்டு ஜோன்ல இருக்க எஸ்சிஏ கேண்டிடேட்டுக்கு வில்லிங்னஸ் கொடுத்துருப்பாங்களா? சேம் டைம் 3%க்கு இந்த லூப் பயன்படுத்தி தமிழில் எழுதுங்க, உங்கள் இதெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆங்கிலத்தில் எழுதாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒன்று இங்கிலீஷில் எழுதுங்க, தமிழுக்கு இங்கிலீஷ் ஃபாண்டை யூஸ் பண்ணி எழுதாதீங்க. Thank you Anna. Group 2A வேலை எஸ்சிஏலேருந்து 15% எடுக்க முடியுமா? நான் கேட்கறது நான் ஓட்டி எல்லாமே எடுக்கலாம். குரூப் 4க்கு எடுக்கலாம், நான் ஓட்டிக்கு எடுக்கலாம், குரூப் 1க்கு எடுக்கலாம். ப்ரொவைடர் நீ மற்றவங்களோட அதிக மதிப்பெண் எடுத்திருக்கணும். எஸ்சியா எஸ்சிஏயான்னு சொல்லும்போது எஸ்சி ஆஸ்பிரன்ஸோட நீங்கள் அதிக மதிப்பெண் எடுத்தா எடுக்கலாம். பொற்கை பாண்டியனாக மாறிய TNPSC சார். பொற்கைனா அந்த பாண்டியன் வந்து கையை வெட்டிட்டு ஒரு பொற்கையா கையை வச்சுக்கிட்டார் அந்த பாண்டியனா என்ன சொல்ல வராங்க? ஓகே, மீதி அடுத்த இதில் பார்க்கலாம்.